ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Job with Naveen. So இன்னைக்கு என்ன ரேட் பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, யாருமே எதிர்பார்க்காமல் வந்திருக்கக்கூடிய காப்பீட்டுத்துறை நிறுவனத்திலிருந்து ரிலீஸ் பண்ணிருக்கக்கூடிய ஒரு புதிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இந்த வேலை வாய்ப்பு எங்க இருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, யுனைடெட் India இன்சூரன்ஸ் கார்பரேஷன்ல இருந்து வந்திருக்குது. இதுக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 37,000 பிளஸ் எக்ஸ்ட்ரா அலோன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 300 காலி பணியிடங்கள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இன்னைக்கும் நாளைக்கு வரைக்கும் தான் வந்து டைம் இருக்குது. இன்ட்ரெஸ்டடா இருக்கவங்க ஆன்லைன்ல இப்பவே அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் பணியிடம் பார்த்தீங்கன்னா நமது தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க சொல்றோம். ஸோ நீங்க வந்து ஒரு ஒரு ஜாப்க்கு மட்டும் வந்து முக்கியத்துவம் கொடுக்காமல் எல்லா ஜாப்க்கும் முக்கியத்துவம் கொடுங்க. அப்பனாதான் வந்து ஏதாவது ஒரு ஜாப் வந்து உங்களுக்கு கிளிக் ஆகும். சரி வாங்க இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இப்ப நான் ஹைலைட் பண்ணிருக்கிறதா வந்து பாருங்க. யுனைடெட் India இன்சூரன்ஸ் கம்பெனில இருந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. நமது தமிழ்நாட்டிற்கு சென்னை லொகேஷன்ல இருந்து நம்மளுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் 14/12/2023 வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. இந்த போஸ்டிங் என்ன அப்ளை பண்ண அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. 300 காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. ஸ்டேட் வாரியாகவே வந்து இருக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கேஸ்ட் வாரியாக வந்து கொடுத்திருக்காங்க. பெர்சன்டேஜ் தனியா கொடுத்திருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கும் வந்து தனியா வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ ஸ்டேட் வாரியா கொடுத்திருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா வந்து 78 வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா கேஸ்ட் வாரியா வந்து கொடுத்திருக்காங்க. பெர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா 17 வேகன்சிஸ் வந்து கொடுத்திருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 30 பிளஸ் 14 44 வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா லெவல் 1க்கு நீங்க அப்ளை பண்றீங்க அப்படின்னா 22,405 ரூபா பிளஸ் 1305 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா அலவன்ஸோட உங்களுக்கு சம்பளம் வந்து கொடுப்பாங்க. லெவல் 2க்கு நீங்க மூவ் ஆனீங்க அப்படின்னா 23,710 இருந்து பிளஸ் எக்ஸ்ட்ரா அலவன்ஸ் 1425 ரூபா சொல்லியிருக்காங்க. லெவல் 5க்கு பண்ணீங்கன்னா 26,560 ரூபா பிளஸ் எக்ஸ்ட்ரா அலவன்ஸ் 1605 ரூபா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மற்ற கேட்டகரி வைஸுக்கு இங்க வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏதாவது வந்து ஒரு டிகிரி வந்து கண்டிப்பா முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய லோக்கல் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்மளுடைய tamil லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அது எழுத தெரிஞ்சிருக்கணும், படிக்க தெரிஞ்சிருக்கணும், ரீட் பண்ணும்போது தெரிஞ்சுக்கணும். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் வந்து கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப மேண்டேட்டரின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஏஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா 21 வயசுல இருந்து 30 வயசு வரைக்கும் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 வருஷம் சொல்லியிருக்காங்க. ஓபிசி கேட்டகரிக்கு வந்து 3 வருஷம் சொல்லியிருக்காங்க. பெர்சன் டிசபிலிட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா 10 வருஷம் சொல்லியிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 இயர்ஸ் பிளஸ் அப் டு வந்து 45 இயர்ஸ் வரைக்கும் யார் வேணா விண்ணப்பிக்கலாம். இதே விண்டோஸ், டிவோர்ஸ்டு, ஸோ ஹஸ்பண்ட்ஸ் இந்த மாதிரி இறந்தவங்க இந்த மாதிரி ரிலேட்டட்ல இருக்கீங்க அப்படின்னா 5 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி காஸ்மெட் டிவிஷன்ல போயிட்டு அந்த பெர்சன் இதுல வந்து அதை அஃபெக்ட் ஆகி இறந்தவங்க குடும்பத்துல இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் சேவையில் வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்ப நீங்க எக்ஸ் சர்வீஸ் மேனா இருக்கீங்க, டிசபிள் எக்ஸ் சர்வீஸ் மேனா இருக்கீங்க, இல்ல டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து கில்டான ஒரு பர்சனா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களும் வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கான டீடைல்ஸ் இதுல வந்து கொடுத்துருக்காங்க, அதையும் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெர்சன்டேஜ் இருக்கீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து எலிஜிபிள், என்னென்ன கேட்டகரியில வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, அதையும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்தது வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ். இது வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பெர்சன் டிசபிலிட்டிஸ்க்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 1000 ரூபாய், அது மட்டும் இல்லாமல் பிளஸ் ஜிஎஸ்டி முதற்கொண்டு சொல்லியிருக்காங்க. இதே வந்து பெர்சன்டேஜ் இருக்கிறவங்களுக்கான எஸ்சி எஸ்டியா இருக்கீங்க அப்படின்னா 250 பிளஸ் ஜிஎஸ்டி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்லைன் அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி 6/1/2024, நாளைக்கு வரைக்கும் தாங்க வந்து டைம் இருக்குது. ஸோ இந்த கால் லெட்டர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நாளையில இருந்து 10 டேஸ்க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ப்ரொபேஷன் பீரியட் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க கன்ஃபர்மேஷன் பீரியட் வந்து சொல்லுவாங்க, அதுல வந்து பாத்தீங்கன்னா 1 இயர் வந்து டைம் பீரியட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரொசீஜரை பொறுத்து பாத்தீங்கன்னா எப்படி செலக்ட் பண்ணா ஃபர்ஸ்ட் வந்து ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வைப்பாங்க, அதுல யாரு செலக்ட் ஆறீங்களோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் இன்னொரு ஆன்லைன் ஓரல் டெஸ்ட் வந்து வைப்பாங்க. ஸோ இது ஒட்டுமொத்தமா கன்க்ளூட் பண்ணிட்டு ஃபைனலா வந்து இன்டர்வியூக்கு வந்து கூப்பிட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஸோ இதன் அடிப்படையில தான் இருக்கும். ஸோ அந்த எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா வந்து 200 கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். 250 மார்க்குக்கு நீங்க எழுதுவீங்க. 1 மணி நேரம் 20 நிமிஷம் வந்து உங்களுக்கு வந்து டைம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ மற்ற டீடைல்ஸ் எல்லாமே இதுல வந்து கொடுத்துருக்காங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.